ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடே மணமணக்கும் நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு செய்யலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தலையை கட் பண்ண கருவாடை சுடுதண்ணியில் கழுவி எடுத்துக்கிட்டேன். மண் அதிகமாக இருந்ததுனால தண்ணி ஊற்றி மறுபடியும் இன்னொரு தடவை கழுவிக்கிட்டேன். சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்து பொரிய விட்டுறலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுறலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கினதும் வெட்டி வச்ச தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கருவாட்டில் உப்பு இருக்கிறதுனால அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு கொதி விட்டுறலாம். கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சதும் க்ளீன் பண்ணி வச்ச கருவாடை சேர்த்துக்கலாம். ரெண்டு கொதி வந்ததும் இறக்குனா வீடே மணமணக்கும் கருவாட்டு குழம்பு ரெடியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.